Hi friends, welcome to Spicy Hand. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான ஒரு வீடியோ தான். உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் இந்த vlog வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து நான் ஏர்லி மார்னிங் ஒரு ஃபோர் தேர்ட்டி போலவே எழுந்திரிச்சேன். ஏன்னா இன்றைக்கி மெனு வந்து அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. பாலக் சப்பாத்தி, பூரி, அதுக்கப்புறம் பன்னீர் பட்டர் மசாலா, இதுதான். அந்த அதில் வந்து பன்னீர் வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே பால் ஒரு ரெண்டு மூணு நாளில் கொஞ்சம் மீதி ஆகிற பால் எடுத்து வச்சுருந்தேன். நைஃப் வந்து ஷார்ப் பண்ணியாச்சு. பாலக் வந்து அந்த பிளான்ச் பண்ணுறதுக்காக சுடுதண்ணியில் வந்து கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு நான் வந்து அந்த பாலக் வந்து போட்டுக்கிறேன். ஒன் செகண்டில் நீங்கள் எடுத்திங்கன்னா போதும், அப்போ தான் அந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். சைட் பை சைட் நான் பன்னீரும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். மோஸ்ட்லி நான் வந்து எப்போ பன்னீர் வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக பண்ண ஆரம்பிச்சேனோ அப்போ வந்து ஸ்டோர் ப்ராட் வந்து ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. இப்போ திடீர்னு பசங்க கேட்குறாங்க அப்படின்னா நான் ஸ்டோர் வாங் நான் ஸ்டோர்லேருந்து வாங்குவேன். நான் வாங்கவே மாட்டேன்லாம் அதுக்கு சொல்ல மாட்டேன். பன்னீர் ஒரு சைடில் செஞ்சாச்சு. இங்கே வந்து பாலக் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் டீ போடுறதுக்கு சைடில் பாலை ஊற்றி வச்சுட்டு பாலக் வந்து அரைச்சிக்கிறேன். அப்புறம் வந்து சப்பாத்தி மாவும் நான் எடுத்துக்கிறேன். அது கூடவே நம்ம அரைச்ச பாலக், உப்பு, கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து நல்லா மாவு வந்து பிசைஞ்சு வச்சாச்சு. பிசைஞ்சு வச்சுட்டு இதுக்கப்புறம் நல்ல ஒரு சூடாக ஒரு காஃபி குடித்தாதான் அந்த டே வந்து எனக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு காஃபியை குடிப்போண்டா அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். எப்படா அந்த மணி ஆறு மணி ஆகும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த வேலைகள் வந்து பண்ணணும். அந்த ஆறு மணி ஆயிடுச்சுனாவே ஒவ்வொரு ஆளாக கீழே இறங்கி வர ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் எண்ணெய் சுத்தமாக காலி ஆயிடுச்சு. அதெல்லாம் வந்து எண்ணெயெல்லாம் ஊற்றி ரீஃபில் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் வந்து கிரேவி வந்து செய்ய ஆரம்பிச்சிடலான்ட்டு வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி அதெல்லாம் வதக்கணும் இல்லையா, அதெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். பன்னீர் பட்டர் மசாலா உங்களுக்கு நான் நிறைய வாட்டி நான் ரெசிபி வந்து ஷேர் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி நான் ரொம்ப டீட்டெயில்டு ரெசிபியாக நான் எதுவுமே நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஹேர் கட் பண்ணலான் இருக்கேன். பயங்கர ஆசிலேஷன் இருந்துகிட்டே இருந்தது. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா நேற்று மதியம் வந்து கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வந்து போட்டுட்டேன். சரி ஓகே அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து அதுக்கு போகணும். அதனால் கட கட கடன்னு நான் வந்து வேலை பார்த்துட்ருக்கேன். லெவன் தேர்ட்டிக்கு வந்து அப்பாயின்மெண்ட் போட்டிருந்தேன். அதனால் அந்த டைமுக்கு வந்து நம்ம கரெக்டாக போகணும். எனக்கு வந்து கேப் வந்து ஒரு டைம் நம்ம புக் ஆகி கேன்சல் ஆச்சுன்னா அதுக்கு வேறு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படிக்கிட்டே லேட் ஆயிரும். அதனால் சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்றது தான் பிளானு. இன்றைக்கி எனக்கு எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. மூணு பேருமே வந்து ஒருத்தர் வந்து சப்பாத்தி வந்து எனக்கு தேய்ச்சி கொடுக்க, குட்டீஸ் வந்து எனக்கு சப்பாத்தி போட்டு எடுக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க.
சைட் பை சைடு வந்து நான் சப்பாத்தி போட்டுட்ருக்கேன். இதில் வந்து சித்துக்குட்டி வந்து எப்போவுமே வந்து நம்ம ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஒரு ட்விஸ்ட் கொடுத்துட்டே இருப்பார். அவர் தான் எனக்கு அம்மா பூரி வேணும் அப்படின்னு கேட்டான். சரி என்ன ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் தானே ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றி அவனுக்கு பூரி போட்டுட்டேன். இல்லைனா திடீர்னு என்னம்மா ஸ்கூல் போகலன்றுவான். வேண்டாண்டா சாமி, அவன் என்ன கேட்குறானோ அதை செஞ்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அவன் கேட்குறத வந்து அவன் டப்பாக்கு போட்டு அனுப்பியாச்சு. நதின் வந்து எப்போவுமே சப்பாத்தி தாங்க. அவரும் வந்து சப்பாத்தி வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. குட்டீஸ்லாம் வந்து கிளம்பிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் நானும் ரெடி ஆகணும். இப்போ வந்து குட்டீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணியாச்சு. அவங்கள வந்து யூனிஃபார்ம்லாம் போட்டு ரெடி பண்ணி அவங்கள ஸ்கூலுக்கு வேனுக்கு ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு நான் எப்போது நான் சலூன் போகிறேன் பார்த்தீங்களா, அங்கேருந்து நம்ம வந்து என்னென்னலாம் இன்றைக்கி நான் பண்ணுறேன் அப்படின்றது நீங்கள் பாருங்கள். ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து நான் வந்து போட்டாக்ஸ் பண்ணணும், ஒரு ஹேர் கட் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இதுக்கு முன்னாடி நான் போட்டாக்ஸ் வந்து பண்ணேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வந்து பண்ணேன். கோயம்புத்தூரில் ஜாசலில் வந்து பண்ணியிருந்தேன். சென்னையில் வந்து நான் ஓகே கொஞ்சம் ட்ரஸ்டடான ஒரு இடத்துல வந்து பண்ணணும்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ரொம்ப ஒரு லாங் சர்ச்க்கு அப்புறம் சரி இங்கே பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேர்வில் வந்து பண்ணேன், நுங்கம்பாக்கமில். நான் இன்றைக்கி வந்து போட்டாக்ஸ் ப்ளஸ் வந்து கலரிங்கும் பண்ணியிருக்கேன். ரொம்ப மைல்டான கலர் தான் நான் சூஸ் பண்ணியிருந்தேன், ஒரு ப்ரௌன் ஃபேமிலியிலேருந்து. எனக்கு பண்ண ஹேர் ஸ்டைலிஸ்ட்டுமே ரொம்ப அழகாக எனக்கு வந்து ஆப்ஷன் கொடுத்து நான் எப்படி எதிர்பார்த்தனோ அப்படியே அந்த பின் பாயிண்ட்லேயே வந்து அழகாக எனக்கு பண்ணி கொடுத்துருந்தாங்க. எனக்கு வந்து இன்றைக்கி என்னோடய ஹேர் கலரிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த ஹேர் கட் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ரொம்ப மினிமலான லேயர்ஸ் தான் நான் கொடுக்கணும்னு நினச்சேன். இதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப டீப் லேயர்ஸ் கொடுத்து என்ன ஆச்சுன்னா கீழே மட்டும் சன்னமாக இருக்கும், மேலே மட்டும் நல்லா புஷ்ஷுன்னு முடி தூக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது. ஆஃப்டர் வந்து ஒரு லாங் ஹவர்ஸ், ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஃபைனலாக வந்து என்னோடய ஹேர் கட் டே வந்து முடிஞ்சது. ஹேர் கட், போட்டாக்ஸ் எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நான் கேப் புக் பண்ணிவிட்டு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த செவன் செவன் தேர்ட்டினால எல்லாமே கேன்சல் ஆகிட்டே இருந்தது. ஒரு வழியாக வந்து கேப் புக் ஆயிடுச்சு. கிளம்பி அப்புறம் வந்து வீட்டுக்கு போயாச்சு. நான் வீட்டுக்கு வந்து ரீச் ஆகும்போது ஒரு eight thirty eight forty five கிட்ட ஆயிடுச்சு. நாங்கள் நெக்ஸ்ட் டேவே வந்து நாங்கள் திருச்செங்கோடு வந்து கிளம்புனோம். எதுக்காகனா ஒரு பெரிய செலிப்ரேஷனுக்காக. ஒரு செலிப்ரேஷன் அப்படிங்கிறதோட பெரிய ட்ரீமுங்க. எங்கள் கோவில் வந்து கும்பாபிஷேகம். இந்த கும்பாபிஷேகத்துக்கு குழந்தைங்க கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதனால் வந்து குழந்தைங்க நான் எல்லாருமே சேர்ந்து கிளம்பியாச்சு. சொல்ல போனால் நாங்கள் நெக்ஸ்ட் வீக்கே வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் கிறிஸ்மஸ் லீவுக்காக மறுபடியும் ஊருக்கு வந்தாகணும். ஆனால் இப்போ எதுக்காகனா கண்டிப்பாக இந்த ஒரு பெரிய செலிப்ரேஷனில் என்னோடய குழந்தைங்க நான் எல்லாருமே இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா ஒரு நூற்றி பத்து வருஷம் கழித்து எங்கள் கோவில் வந்து ஃபுல்லாக இடிச்சிட்டு புதுசாக வந்து கட்டியிருக்காங்க. எங்களுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது அந்த கோவிலோட அந்த ஃபுல் ஃபினிஷிங்கை பார்க்குறது, சாமியை வந்து அந்த திரும்ப அந்த கருவறையில் பார்க்குறது, இதெல்லாம் ஒரு பெரிய ஆசையில் தான் வந்து நாங்கள் போயிட்டுருக்கோம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி போன உடனே எல்லாருமே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கோவிலுக்கு போகணும். ஏன்னா இன்றைக்கே வந்து தீர்த்த குடம் மாவிளக்குலாம் எடுக்கிறாங்க. திருச்செங்கோடு வந்துட்டோம் அப்படின்னா அந்த திருச்செங்கோட்டு மலையை பார்த்தேன் அப்படின்னாவே எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். சரி இதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கோவிலுக்கு போகிறப்ப உங்களை நான் பார்க்குறேன்.
கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவிளக்கு எடுப்போம் இல்லையா, முளைப்பாரி எடுப்போம்ல, அதுக்கு வந்து பூ வாங்குறதுக்காக வந்து டவுனுக்கு போகணும். ஆனால் டூ வீலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் வந்து நிற்கிது, அங்கெல்லாம் அடிக்கடி எடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கே கொண்டு நிப்பாட்டியிருக்காங்க. அதுக்காக நான் கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு அங்கேருந்து அப்படியே டூ வீலர் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கேன். என்னை பார்த்து கோழிங்கெல்லாம் மிரண்டு ஓடிட்டு இருக்கு, என்னடா அது யாரடா வரா அப்படின்ட்டு. ஹேண்ட்பேக்கு, அப்புறம் இந்த கலரில் வந்து லெகின் வாங்கணும், அதனால் அது துப்பட்டா மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். நான் சொன்ன மாதிரி காலையில் தீர்த்த குடம் எடுத்துட்டோம். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா முளைப்பாரி வந்து எடுக்கணும். அக்கா வந்து எனக்கு வந்து பூ வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தால் நாங்கள் இதெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி கொஞ்சம் வந்து உயரமாக வைக்கிற மாதிரி காட்டணும். அக்கா ஏதாச்சும் கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கு, எங்களுது இன்னுமே கம்மியாக தான் வளர்ந்துருக்கு.
நீ போடா, முன்னாடி போடா, முன்னாடி வச்சிருக்கவங்களா முன்னாடி தான் போகணும்.
அருள்வாயே.
ददामि नादः नमः परामुखार्घ्यं कृत्वा स्वहृदि संयोज्य ब्रह्मण उपहरति सूत्रवेष्टनम् रूपं वरुणोऽभिषज्यन्ने अहं सरस्वती इमं मे गङ्गेति मन्त्रेण कुम्भेषु।
நாங்கள் முளைப்பாரியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம்னா அதெல்லாமே இங்கே வந்து யாகம் சாலையை சுற்றி வந்து வைக்க சொன்னாங்க. வச்சுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யாகம் வந்து வளர்த்துனாங்க. அந்த ஒரு மூணு நாளுமே பயங்கர திருவிழாவாக எல்லாருமே ஒன்று சேர்ந்து, ஊர் ஜனங்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த வைப்பு. அதுக்கப்புறம் நைட் ரொம்ப லேட்டாக தான் வந்து படுத்தோம். படுத்தோடனே மயோக்குட்டி போட்டு நான் நான் அதை போட்டு நக்கு நக்கு நக்கிட்டு இருக்காண்டே, எங்கடா என்னை விட்டுட்டு போனீங்க அப்படிங்கிற மாதிரி அவன் ரொம்ப மிஸ் பண்ணுறான், எனக்கு தெரியுது. அப்புறம் நெக்ஸ்ட் டே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாம் அலங்காரத்துக்காக பூவெல்லாம் வந்து கோத்துட்டு இருந்தோம். ஒரு டூ ஹவர்ஸ் நாங்கள் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இடையில வந்து நான் டவுனுக்கு வந்தேன். எதுக்காகனா கொஞ்சம் என்னோடய சாரீ ப்ளவுசஸ்லாம் வந்து ஸ்டிச்சிங்க்கு வந்து கொடுத்துருந்தேன். அதை வாங்கிட்டு இப்போ வீட்டில் வந்து வச்சுட்டு மறுபடியும் வந்து நான் பூ கட்டுற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே நான் போயிட்டு காட்டுறேன். இன்றைக்கி மட்டும் நாங்கள் ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி தௌசண்ட் ருபீஸ்க்கு பூ மட்டுமே வாங்கியிருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து, அதாவது ஊரில் இருக்கக்கூடிய எல்லாருமே சேர்ந்து பூ வந்து கோர்த்து எப்படி நாங்கள் அலங்காரம் பண்ணுறோம் அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். ஆக்சுவலாக இதில் என்னோடய பார்ட்டில் ரொம்ப கம்மி தாங்க. காலையிலேருந்து செவன் ஓ கிளாக் வரைக்கும் சாப்பிட மட்டுமே எந்திரிச்சு அந்த ஒர்க் ஃபுல்லாக பார்த்தவங்க நிறையா பேர் இருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் வெளில போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இடையில இன்னொரு டைம் வந்து குட்டீஸ் வந்து வீட்டுக்கு போகணுன்னாங்கன்னு கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நானும் கோவிலே தான் இருந்தேன் நைட் ஒரு செவன் தேர்ட்டி வரைக்கும். நீங்கள் இவ்வளோ பூ பார்க்குறீங்கல்ல, இது எல்லாமே ஒரு மெஷர்மெண்ட். இன் அதாவது வந்து நூல்லாம் ஜென்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நூல் கட் பண்ணி கொடுக்குறது, அந்த பூ வாங்கிட்டு வந்து வைக்கிறது, ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களோட எஃபர்ட்லாம் அந்த மாதிரி. இதுக்கப்புறம் நாங்கள்லாம் இந்த பூவெல்லாம் கோர்த்து கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க தான் ஃபுல்லாக ஹேங் பண்ணுறதுலாம் அவங்களோட டிபார்ட்மெண்ட். லேடிஸ் ஃபுல்லாகவே வந்து பூ கோர்த்து கொடுக்கறது, அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அவங்க சொல்கிற அந்த லென்த்து, இந்த சைஸ்னால் இப்படி தான், இந்த மாதிரி தான், இந்த மாதிரி ஆல்ட்ரேஷனில் தான் பூ கோக்கணும்னா அதே மாதிரி நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம்.
எவ்வளோ பூன்னு பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் எல்லாத்தோட எல்லாத்தோட எஃபர்ட்டுமே இருக்குது. குட்டீஸ் முதற்கொண்டுங்க அழகாக வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாட்டி இங்கே யாரோ ஒருத்தரை பிடிச்சிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. குட்டீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நதின், சித்து, அப்புறம் வந்து என் அண்ணா பசங்க எல்லாருமே சேர்ந்து அவங்க பூ கோக்குற இடத்துலேருந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறது, அப்புறம் இதை ஹூக்லாம் வந்து எடுத்து நம்ம மாட்டி கொடுத்தோம் அப்படின்னா அதை வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த ஃபைனல் அவுட்புட் வந்து பார்த்ததுக்கப்புறம் இது வேர்த்டா அப்படின்ற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. நான் நீங்களும் பாருங்கள். அதாவது இப்போ இதுவே நம்ம டெக்கரேஷனுக்குன்னு ஒரு டீம் நம்ம கூப்பிட்டுருந்தோம்னா இதுக்கே ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் கிட்ட கண்டிப்பாக சார்ஜ் பண்ணியிருப்பாங்க. எபோவ் ஃபார்ட்டி தௌசண்ட் தான் நான் சொல்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ரிலேஷனோட வீட்டில் அவங்க பட்டறையிலே வந்து இந்த ஆங்கிள் வந்து இந்த லென்த் வேணும், இந்த மாதிரி ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நாங்கள் வந்து இரும்பு வாங்கிட்டு வந்து கஸ்டமைஸ் பண்ணோம். எங்கள் ஊரோட கோவில் வந்து நீங்கள் பாருங்கள், இப்போ பகலில் ரொம்ப அழகாக வந்துருக்கு. அந்த கலசம்லாம் வச்சு அந்த தண்ணி ஊற்றுறப்ப பார்க்குறப்ப தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்களேன் அந்த டெக்கரேஷன் கோவிலோட உள்ளே இப்போ பார்த்திங்கன்னா வெளியிலையும் அதே மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. நான் உங்களுக்கு வெளியில் போயிட்டு நான் காட்டுறேன். ரொம்ப அழகாக வந்ததுங்க, ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. மேபி நான் வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா காட்டலையோன்னு எனக்கு தோணுச்சு அதுக்கப்புறம். ஏன்னா அவ்வளோ அவ்வளோ அழகாக பிளான் பண்ணி அவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. அதாவது எங் இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ உள்ளே இருக்குன்ட்டு. எங்கள் கோவிலுக்கு வந்தவங்க எல்லாருமே அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஐயோ ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க, எப்படிங்க இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டாங்க. பாருங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல் பூ தான். இது வந்து கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி நாள் இந்த ஒர்க் எல்லாமே போயிட்டு இருந்தது. இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு நைன் தேர்ட்டி ஒரு டென் போல் தான் நாங்கள் வீட்டுக்கு வந்து போனோம். அவ்வளோ நேரமுமே எங்களுக்கு இங்கேயே சரியாயிருச்சு. இது வந்து அந்த யாகம் வளர்த்துறாங்க பார்த்தீங்களா அந்த இடம். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பராக ஒரு சில்க் சாரீ வந்து நான் வியர் பண்ணியிருக்கேன். இந்த சில்க் சாரீ வந்து இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வியர் பண்ணுறேன். இது நான் புவனேஷ் கல்யாணத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டேன். அரௌண்ட் வந்து ஒரு ஃபைவ் கே அந்த மாதிரி ப்ரைஸில் தான் வந்துச்சு. நான் இப்போ ரொம்ப சிம்பிளாக தான் ஜுவல்லரி வியர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கிராண்டாக வியர் பண்ண சொ திட்டு வாங்கிட்டு அப்புறம் வந்து போட்டுட்டேன். எதுக்கு வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி திட்டினாங்கன்னு சொல்லிட்டு போட்டுட்டு கிளம்பியாச்சு கோவில் கும்பாபிஷேகத்தை பார்க்குறதுக்கு. அந்த கலசம்லாம் என்னால் ஜூம் பண்ணி காட்ட முடியல, நீங்கள் அப்படியே பாருங்கள். அங்கே அதாவது வெளியில் பார்த்தீங்கன்னா அந்த படி ஏறுற இடத்துலேருந்து எல்லாமே பூவாலேயே வந்து ஃபுல்லாக அலங்காரம் பண்ணியாச்சு.
நீங்கள் அப்படியே அந்த கோவிலே பார்க்கும்பொழுது அப்படியே எங்களுக்கு ரொம்ப மெய்சிலிருக்கிற மாதிரி இருந்துச்சு அந்த அலங்காரம். இது வந்து எல்லாத்தோட பெரிய பெரிய எஃபர்ட் தாங்க இது. முக்கியமாக எங்கள் ஊரோட அந்த யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து எவ்வளோ பொறுப்பாக இந்த வேலைகள்லாம் ரொம்ப அழகாக வந்து பார்த்தாங்க. இதுக்கப்புறம் கும்பாபிஷேகம் வந்து பார்க்கலாம்.
महेरनारसक्षसे तस्य भातिरदेहः उषतीरिव मातरः तस्मा अरण्यमाप्नोदस्य।
அத்தை, ஆ சரிங்க அத்தை.
அந்த கலசத்துக்கு தண்ணி ஊற்றுறப்பெல்லாம் நான் ரொம்ப கான்சன்ட்ரேட்டாக சாமி கும்பிட்டதுனால நான் எந்த கிளிப்பும் எடுக்கலைங்க. ரொம்ப மன திருப்தியாக எங்கள் கும்பாபிஷேகம் வந்து முடிஞ்சுது. ஏன்னா அதுக்கு முன்னாடி ரெண்டு நாள் பயங்கரம் பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஆனால் அன்றைக்கி கும்பாபிஷேகத்தன்னைக்கு அவ்வளோ கிளியர் ஸ்கையாக கடவுளே பார்த்து நீங்கள் ரொம்ப வந்து திருப்தியாக சாமி கும்பிட்டு கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்த மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஸ்லாம் வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் டீ காஃபிலாம் குடித்தாங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து ரேவதி அக்கா என்னன்னாங்க, சங்கீதக்கா வீட்டுக்கு போகணும் அப்படின்னாங்க. சரி வாங்க, நானும் இதுக்கப்புறம் சும்மா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா கூட காரில் ஏறிட்டேன். இங்கே வர வழியில் வந்து பெரண்டை இருந்தது. இதுவும் நம்ம தோட்டம் தாங்க. நம்ம தோட்டத்தோட அந்த கம்பி வெளியில் இருந்தது. சரி தொக்கு பண்ணலாமேன்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு இருக்காங்க. பாலண்ணா கூட இன்னொரு அக்கா பொறிக்கிறாங்க பாருங்கள். அவங்க வந்து பாலண்ணாவோட அத்தை பொண்ணு. தொக்கு, ஊறுகாய் இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. நான் கண்டிப்பாக ரெசிபி கேட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அவ்வளோ அருமையாக பண்ணுவாங்க. எனக்கு வந்து உட்காரத்துக்கு இடம் இல்லை. அதனால தான் நான் ரேவதி அக்கா மடியில் ஏறி உட்காந்தேன். ஃபஸ்ட்டு வந்து வேண்டாம் வேண்டாம் நான் வரல அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் இல்லை இல்லை நீ வந்தே ஆகணும், நீ இல்லைன்னா எங்களுக்கு போர் அடிக்கும். நாங்கள் இப்படி சொல்கிறப்ப நான் வராமல் எப்படின்னு சொல்லிட்டு ஏறி உட்காந்துட்டேன். நான் ரியலாகவே இப்படி தாங்க கொஞ்சம் அப்படியே கலா கலன்னு கலாச்சிட்டு இப்படி தான் இருப்பேன். இதுக்கு அப்படியே சும்மா அப்படியே ரியலாக எப்படி நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்றத நீங்கள் பாருங்கள்.
என்னக்கா பொரிச்சிங்களாக்கா?
ஏய் ஏங்க ஏங்க இரு, இன்னும் ஏறல அந்த அக்கா.
அக்கா கா- அக்கா காலில் இருக்குது பட்டுருச்சாக்கா? இல்ல இல்ல அக்கா அக்கா பொரிச்சதை காட்டுங்கக்கா.
இல்ல இல்ல,
ஆ ஆ
எதுக்கு?
ஹார்வெஸ்டிங்
எவிடன்ஸா?
ஆ சரிங்கக்கா.
எவிட எவிடன்ஸுக்கா?
ஆ ஏங்கண்ணா எவிடன்ஸுங்கண்ணா, நம்ம யார் காட்டுல இருந்து பொரிச்சு.
அவன் பப்ளிஷ் பண்ணிருவா வேர்ல்டு ஃபுல்லா.
ஆ அவ்வளவுதான். இதுல என்ன இருக்கு ஏங்கக்கா? ஆ
பிரண்டை கிடைக்கிறதுல இப்படி நேச்சுரலா மருந்து போடாத பிரண்டை கிடைக்கிறதுல எங்க கிடைக்குது?
ஆ ஆ அதேதாங்கக்கா.
எங்களுக்கு எல்லாம் நிறைய இருக்குது.
இத வந்து தண்டெல்லாம் எடுக்கக்கூடாது, அப்படியே நறுக்கி போட்டணும்.
அப்படியே சின்ன சின்னதா இவ்வளவு இவ்வளவு பெருசா நறுக்கி.
ஆஹ் இத முறிக்கலாம் எல்லாம் நிறைய பேர் நார் எடுக்கிறாங்க. நார் எடுக்கக்கூடாது.
முதல்ல தெரியாம ஒரு தடவை வாங்கி- ஒரு தடவை
ஆமா, இவ்வளவுதான் இருக்கும்.
இது நான் எதுவுமே பண்ணக்கூடாது ரேத்தி.
ஆஹா, நாரே எடுக்க தேவையில்ல, அப்படியே குட்டி குட்டியா கட் பண்ணி
அந்த அம்மா என்ன சொல்லுச்சு,
நான்
போட்டு.
நாரெல்லாம் எடுக்காதீங்க, அப்படியே கட் பண்ணி போட்டுருங்க.
அந்த புளிச்சக்கீரை தொக்கு செஞ்சீங்களே, அது மாதிரி நான் புளிச்சக்கீரையே சாப்பிட்டதில்ல.
ஆ யாரு பண்ணா?
யார் செஞ்சா?
நீங்கள் அன்னைக்கு போட்டு கொடுத்தீங்களா யூஎஸ் போகிறதுக்கு முன்னாடி?
உங்க அக்கா தான்.
அப்படியா செய்தா?
ஆ,
அக்கா எப்படி பண்ணேன்னு சொல்லுக்கா.
அவ்வளோ டேஸ்ட் வருமே.
ஏய் பயங்கர நல்லா சூப்பரா செஞ்சு.
ஆ
இந்த தடவை தக்காளி ஊறுகாய் போட்டதான் சூப்பரா இருக்குது.
அக்கா எதா இருந்தாலும் போட்டா அவளுக்கு ஒரு பேக் பண்ணும்போது எனக்கு சேர்த்து.
ஏண்டி திருச்செந்தூர் போயிட்டு வேணா அப்படியே இங்க சே கண்ட கண்ட இடத்துல கை வைக்கிறமா
ஆ
ஏன் ஒரு டைம் கூட்டு போயிட்டு வந்துருவேன்.
இல்ல.
சரி போலாம் வாங்க.
பத்தியா மியான் பத்தியா, எங்க ஒரு டைம் கூட்டிட்டு போயிட்டு வந்துருங்க.
பார்க்கலாம். லீவ்ல காரை எங்க அம்மா சேர்ந்து
ம்
ஆமா
இருப்பாங்க. அது இதோட எத்தனை தான்
அது கேட்டா க- க- ஆ, அப்படிங்கிற ஒரு இதுல
கூட்டிட்டு போயிருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
அது எங்க யாரு
கோதுமை ஏன் பிரைட்டா இருக்கிற மாதிரி இருக்கு ரேத்தி?
நம்மகிட்ட எதிர்த்து பேசினா வேலையாகாதுன்னு தெரியும்.
சாரி பிரைட்டா இருக்கும்.
ஆ?
நான் சாரி.
ரேவதி, நம்மகிட்ட எதிர்த்து பேசினா வேலையாகாதுன்னு தெரியும்.
ஆ
அதனால கெஞ்சுற மாதிரி அப்படியே ஒரு ஆக்டிங், வேற ஒன்றும் இல்லை.
தெரியாதா இத்தனை வருஷத்துல யாராவதுமே?
அக்கா என்னங்கண்ணா? ஆ இவங்க வீட்டுல எப்படி கேட்டா வேலையாகும்னு. ஆமாங்கக்கா ஆமாங்கக்கா.
எங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்கே வந்து பார்த்திங்கன்னா, ரிலேஷன் வீடு எல்லாமே பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். இப்போ சங்கீதக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. அக்கா வந்து இன்னும் கோவிலில் இருக்காங்க. கால் பண்ணிவிட்டு நாங்கள் இங்கே வந்துட்டோம். சரி ஓகே, நம்ம வந்து காய்கறி எதாவது இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே போய் பறிச்சுட்டு இருந்தோம். இங்கே வந்து ரேவதி அக்கா வந்து டவுனில் இருக்காங்க அப்படிங்கிறதுனால அந்த கீரைகள்லாம் இங்கேருந்து போகிறப்பவே நேச்சுரலாக கொண்டு போயிடுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து இதெல்லாம் கருவேப்பிலையெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி தான். இதுதானுங்க நமக்குள்ளே வந்து ஷேரிங் அப்படிங்கிறது. ரேவதி அக்கா வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து அவங்க மாமியார் வந்து நல்லா ஸ்வீட்ஸ்லாம் வந்து பண்ணுவாங்க. ஊறுகாய் இதெல்லாம் அக்கா வந்து எனக்கு போட்டு கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. இங்கே வரப்போ நாங்கள் வந்து இந்த மாதிரிலாம் வந்து ஷேர் பண்ணிப்போம். இது வந்து ரேவதி அக்காவோட நாத்தனார். இவங்க வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, ஏய் வீடியோ எடுக்கிறியா? ஐயோ வேண்டாம் வேண்டாம். நாங்கள் அக்கா நம்ம அக்கா வீடு, நீங்கள் பாட்டுக்கு எடுங்க, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, என்னக்கா இப்படிலாம் யோசிக்கிறீங்க அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாம் பறிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரை, புளிச்சக்கீரையும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் பிரண்டை இருந்தது. அப்புறம் இந்த குட்டி நாய்க்குட்டி இப்போ ரீசெண்டாக வாங்கியிருக்காங்க. நான் வந்ததுலேருந்தே கூடவே வாலாட்டிட்டு சுற்றிக்கிட்டே இருந்தான். ஓகேன்னு சொல்லிட்டு இங்கே கீரையெல்லாம் பறிச்சிட்ருக்கோம். நிறைய பேர் வந்து இப்போ நான் சும்மா பேசி சிரிக்கிறப்பெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப வந்து ஆக்ட் பண்ணுறீங்களோ அப்படின்ற மாதிரிலாம் ஒரு டைமில் ஒரு சில கமெண்ட்ஸ் நான் பார்த்துருக்கேன். ஆக்சுவலாகவே என்னோடய நேச்சரே இப்படி தாங்க. என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே என்னை பார்த்தாங்கன்னா அப்படியே என்னடி பங்கமாக கலாய்க்கிற அப்படின்னு தான் பேசுவாங்க. நான் அப்படி தாங்க பயங்கரமாக பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அப்படியே என்னை சுற்றி இருக்கவங்கெல்லாம் வந்து அந்த வைப்லேயே நான் வச்சுருப்பேன். ரேவதி அக்காவே நான் பேசுறது அப்படியே கேட்டுகிட்டே இருப்பாங்க, அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கும் அந்த மாதிரி தான் அக்கா பண்ணிகிட்டு இருந்தாங்க.
சங்கீதா அக்கா வீட்டில் வந்து நாங்கள் காய்கறி ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கோங்க. திருடெல்லாம் இல்லை, ஆனால் அவங்க ஆளை காணோம், அவங்களாம் கோவிலில் இருக்காங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் காய்கறி எல்லாம் பொறிச்சிட்டு இருக்கோம்.
சட்னி நல்லா இருக்கு. அப்ப கோவத்துல தான்.
ஆ சொல்லுங்க, இப்போ நான் என்னென்ன சொல்லுவோம் சொல்லுங்க. இப்ப பேசு.
இது நல்லா இருக்குதா இல்லையா?
எதிரேத்திமா நல்லா இருக்கு. நான் வந்தோடனே பார்த்தேன், இது எதுக்கா அக்காவோட வேலை தான் அப்படின்ட்டு.
சரியா போயிடும்.
அக்கா ஷாப்பிங்லாம் முடிச்சாச்சு இல்லை? காய்கறி ஷாப்பிங்லாம். நாங்கள் மார்க்கெட் வந்தோங்க.
இல்லக்கா, அடுத்த வீடு இருக்கு, இன்னொரு வீடு இருக்கு, கடைசி வீடு.
ஓ
ஃபோன் பண்ணி பார்த்தா தெரியல.
காய்கறி ஷாப்பிங் பண்ணதெல்லாம் கையில தாங்க இருக்கு.
இப்பதான்
இதெல்லாம் என் கையில
ரெண்டு பட்டன் போடணும்.
அக்கா இதுல என்னக்கா இருக்கு? கொடுங்க, நானே வச்சுக்க வேண்டாங்கக்கா.
அம்மா, ரெண்டு பட்டன் போட்டா கரெக்டா இருக்கும்.
இதுல என்ன இருக்கு ஏங்கா?
மீதி
அப்ப வேற வாங்கிட்டு வரட்டுமா? சின்னதா?
ஓகே, ரொம்ப திருப்தியா இருந்ததுல இன்னைக்கு.
இப்பதான் மனோஜ் அந்த பிள்ளைய வந்தாங்க வெளியில. இப்பதான் போய் போயிருப்பாங்களா?
உள்ள வந்தீங்களா? உள்ள வரலையாக்கா கோவிலுக்குள்ள?
அங்க போயிட்டு வருமா?
பத்து மாடு
இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சங்கீதக்கா வந்துட்டு எங்களுக்கு டீ காஃபியெல்லாம் வச்சு கொடுத்தாங்க. நான் வந்து இந்து குட்டி இந்துவோட பாப்பாவை வந்து தூக்கி வச்சுட்டு இருந்தேன். எங்கள் ஃபேமிலியில் நிறையா பசங்களுக்கு அப்புறம் ஒரு வந்த ஒரு பாப்பா அப்படிங்கிறனால நான் அவளை வச்சுட்டே ரொம்ப நேரம் வந்து கொஞ்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் வீடியோவில் காட்டல, இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
ஐயோ, உன் பேத்தி வேற தெரியுதா? பேத்தி பாரு, பேத்தி பேத்தி காட்டலாமா? சும்மா லைட்டா. ஆ
குட்டி பேர் வந்து சியாரா. ரொம்ப காமன் கம்போஸ்டான ஒரு குழந்தை. நான் மட்டும் அவளை ஏதாவது வந்து வம்பு பண்ணி அழ வச்சுட்டே இருப்பேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கும் வந்து அந்த மாதிரி தான் நிறையா ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணிட்டுருந்தேன். அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போயிருக்கோம். யாருன்னு பார்க்கலாம்.
கச்சி இருக்காதா? அடுத்தது வந்து நாங்கள் நெல்லிக்காய் ஷாப்பிங்கில் இருக்கோம்.
உனக்கு நான் என்ன வேலை வச்சா நீ என்ன வேலை செஞ்சிட்டு இருக்கிற?
நாங்கள் ராசிகா வீட்டுக்கு வந்தோமா, வந்துட்டு நெல்லிக்காய் வந்து பறிச்சுட்டு இருக்கோம். இதோ இங்கே பாருங்க.
அப்புறம் இனிமேல் நான் பக்கத்து வீட்டுக்கு தான் கொண்டா எடுத்துட்டு போவேன்.
என்ன
குழம்பு வெஜிடேரியன் சாப்பிட்டு வருஷ காலம் மாத கணக்காக நாலு மாதம் ஆகுது. நல்லா புளிக்குழம்பும் சாம்பாரும் காரமாக.
அது கூட சிறுங்காயம் இருக்கு, நல்லா பெருங்காயம்.
நல்லா ரேத்திமா இருக்கு. எப்படி இருக்கு? ஓகே தானே? நல்லா இருக்கு.
ஓ விளாம்பழம் தான் வரண்டி. விளாம்பழம் அங்கதான் இருக்குது.
இங்கே இருக்கு. ஆனால் உளுந்தா நல்லா இருக்கு மாதிரி ரேத்திமா.
அம்மா இது தனியா வச்சு
அவளுக்கு வேணுமா?
சரி சரி இப்பங்க
எனக்கு வேணும்க்கா. நெல்லிக்காய்.
நீ காய் இருக்குதா இல்லையான்றது
இது புளிக்குமா நல்லா இருக்குங்களா?
இன்னும் வேணும்னா போய் பொறிச்சிட்டு வரேன். எனக்கு காய் இருக்கிறதே தெரியல. ஆனா நேத்து முந்தா நாள் பொறிச்சாங்க மாமா. நல்லா பெருங்காயம் பொறிச்சாங்க.
ஒரு காயை அறுத்து
நான் ராசகா வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா சென்னை போனதுக்கப்புறம் நான் ஊருக்கு வந்துட்டு போகிறதே ரொம்ப ரேர் ஆனதுனால இங்கே வர முடியறதே இல்லை. இன்றைக்கி வந்துட்டு நான் நெல்லிக்காய் எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு அந்த நெல்லிக்காய் கருவேப்பிலை போட்டு குடிக்கிற ஜூஸ் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அம்மா அப்புறம் மாமியார் எல்லாருமே வந்து கிளம்பி கோவிலுக்கு போகிறேன்னாங்க. சரி நான் டூ வீலர் எடுத்துகிட்டு வந்துடுறேன், நீங்கள் முன்னாடி போங்க அப்படின்னு. நான் இப்போ நெக் பீஸ் போட்டிருக்கேன்ல, இது வந்து நான் சீட்டு போட்டு நான் வாங்கினேன் ஒரு டூ இயர்ஸ் பேக். நான் வீடியோவில் கூட காமிச்சிருப்பேன்ல, அதுதான். ஆனால் நான் இப்போ ஸ்டெட்டு வாங்காமல் விட்டுட்டேன். எனக்கு இப்போ பேரிங்காக ஒரு ஸ்டட்டு கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இப்போது இருக்க ந நகையோட அந்த விலைக்கு வந்து நான் நினச்சி பார்க்கவே முடியலடா, டே எப்படா இந்த மாதிரியானா வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி நான் ரொம்ப அழகாக இருக்கேனா இல்லை கொஞ்சமாக தான் அழகாக இருக்கேனான்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிடுங்க. எனக்கு குட்டீஸ் வாங்கின டாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலே பறக்கும் பாருங்களேன், இந்த டாய்ஸ் தான். இதை வச்சு தான் ரொம்ப நேரம் அவங்க வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அடித்து போட்ட மாதிரி இருந்தது. இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் ஊருக்கு வந்து நான் சென்னை வந்து கிளம்ப போகிறேன். எக்ஸ்ட்ரா டூ டேஸ் லீவ் போட்டுட்டு தான் நாங்கள் போகிறோம். ஏன்னா வந்ததுலேருந்து த்ரீ டேஸ் வந்து எப்படி போச்சுனே தெரிலங்க, அப்படியே கோவில்லையே வந்து போயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து எங்களோட ஃபேமிலி கெட் டுகெதர் வேறு இருக்குது. நான் உங்களுக்கு அதுலேருந்து ஒரு குட்டி கிளிப்ஸ் மட்டும் நான் காட்டுறேன். எங்கள் பூனைக்குட்டி பாருங்கள், எப்போ வந்தாலும் வந்து சோஃபாவில் தான் அவர் வந்து படுத்து தூங்குவார். பசி வந்துருச்சுன்னா அப்படியே மேலேயே உட்காந்து கத்துவார். நம்ம சாப்பாடு போட்டு வந்து அப்படியே சோஃபாட்ட வச்சுன்னா சாப்பிட்டுப்பார். இப்போ அந்த கிளிப் நீங்கள் பாருங்கள்.
ஆ ஆ சரிக்கா.
பிரைட்னஸா கொடுக்க போடணும். ஓகே.
ஆ இதை இப்ப நீ தான் சொல்லியிருக்கீல்ல, நீங்க வீடியோ பார்க்கும் பொழுது நீங்களே பிரைட்னஸ் வச்சு பாருங்க. எங்க அக்காவோட இதெல்லாம் வந்து நீங்களே எடிட் பண்ணிருங்க. ஆ சரிக்கா. அக்கா அவங்களே பிரைட்னஸ் வச்சு பார்ப்பாங்க, சரியா? நீ ஒன்றும் கவலைப்படாத, சொல்லியிருக்கேன்.
கண்டென்ட் கடைசியா போற கொடுத்தீங்களேக்கா. ஏக்கா, இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் உஷாரா இருந்துட்டு கடைசியா.
இந்த கெட் டுகெதர் வந்து என்னோடய அக்காஸ் எல்லாருமே வந்து ஒன்றா சேர்ந்து அக்கா அக்கா பொண்ணுங்க அவங்களோட குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பயங்கரமாக சேர்ந்து ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். அக்கா வந்து என்னோடய ஃபேஸை நல்லா பிரைட்டாக வச்சு வீடியோ போடுன்னு சொன்னாங்க. அதுக்கு தான் எல்லாம் சேர்ந்து சிரிச்சிட்டு இருந்தோம். ஹோப் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye, take care.